விவாத நிகழ்ச்சியில் இடும்பாவனம் கார்த்திக் அடித்த அடியில் தவெகவின் ஆதவ் அர்ஜுனா ஒரு ஆளே கிடையாது, அவர் கூறிய கருத்தை எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என தவெகவின் துணை பொதுச் செயலாளரான ராஜ்மோகன் நாம் தமிழர் கட்சி இடும்பாவனம் கார்த்திக்கிடம் சரணடைந்து உள்ளார்.
ஆதவ் அர்ஜுனா சொன்னது பொய்யா?
அதாங்க அ- அப்ப நான் நான் பொய் சொன்னான்னு சொல்லவே இல்லையே.
ஆதவ் அர்ஜுனா பொய் சொன்னாரா? அப்புறம்
ஆதவ் அர்ஜுனா சொன்னது திமுக அந்த ஆதாயத்தை பயன்படுத்தி கொண்டு நன்றி உணர்ச்சி இல்லாம இருந்ததா சொன்னாரு.
அப்படி சொல்ல, நாங்கள் ஆதரவு கொடுத்தோம், நன்றி உணர்ச்சி இல்லைன்னு கேட்டாரு.
அல்ல, இல்ல இல்ல, அவர் ஆதவ் சொன்னது தெளிவுபடுத்துகிறேன்.
நாங்கள் ஆதரவு கொடுத்தோம், நன்றி உணர்ச்சி இல்லைன்னு கேட்டாரு.
தெளிவு நாங்க எப்படி ஆதரவு கொடுக்கணும்?
சரி,
அப்ப கட்சியே இல்லை, ஆதரவு எடுத்துக்கொண்டார்கள்.
உங்க தலைவர் சொன்னார், உங்க தலைவர் சொன்னாருங்க,
அந்த அவர் சொன்னதான் நானும் சொல்றேன்.
சைக்கிளுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்ல.
உங்க தலைவர் சொன்னாரு.
இடும்பாவனம்
ஏன் பொதுச் செயலாளர் சொன்னதாங்க நானும்
அது ஒன்லி எக்ஸசைஸ்.
காத்திருங்க.
சொல்றேன். நாங்க ஆதரவு கொடுத்தோம் கொடுக்கல டிக்ளேர் பண்றது கட்சியே இல்லை.
ராஜ்மோகன், சரி
ஆனா ஆதரவு எடுத்துக்கொண்டு நன்றியே இல்லாம இருந்தாங்க திமுக.
சரி.
ஆதரவு சொன்னதான்.
ஏன் நம்ம தலைவரே எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு, உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்லை?
விசிகாவிலிருந்து விலகி தவெகவில் இணைந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு தவெகவில் பலத்த மரியாதை வழங்கப்பட்டு வருகிறது. தவெகவில் புஸ்ஸி ஆனந்திற்கு அடுத்தபடியாக ஆதவ் அர்ஜுனா தான் எல்லாம் என்பது போல் அவர் பெரிய கையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். vijay அவர்களும் அவருக்கு தேர்தல் பிரச்சாரம் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் பதவி வழங்கியிருக்கிறார். இந்நிலையில் vijay தொடர்ந்து திமுகவை கடுமையாக விமர்சித்து வரும் நிலையில் ஆதவ் அர்ஜுனா vijay அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவு அளித்தார், திமுகவிற்கு அந்த நன்றி உணர்வு கூட இல்லை என போட்டு உடைத்து உள்ளார். இது பெரும் பேசுபொருளானது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் கடந்த நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதில் பன்னிரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதோடு தவெக தலைவர் vijay மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உரையாற்றினர். இதில் பேசிய ஆதவ் அர்ஜுனா, சூழ்ச்சி என்றால் என்னவென்று தெரியாத கட்சி நாங்கள், அதனை கரூரில் பார்த்து விட்டோம். தமிழகத்தில் பேசி பேசி வளர்ந்த கட்சி திமுக இன்று பொய்யை மட்டுமே தலைவர் மீது பரப்பி இருக்கிறது. திமுகவின் பொய் பிரச்சாரங்களை தனது அமைதியின் மூலம் முறியடித்து மௌன புரட்சியை தலைவர் செய்திருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இந்த சூழ்ச்சியை அவர் தூக்கி எறிவார். மேலும் குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலின் போது கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து தலைவர் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரே, அதற்கு நன்றி இல்லையா? தைரியம் இருந்தால் என் தலைவர் மீது கை வையுங்கள் பார்ப்போம் என பேசியிருந்தார். இந்நிலையில் தான் தங்கள் அரசியல் எதிரி என நீங்களே சொல்லிக் கொள்ளும் திமுகவிற்கு தான் நீங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆதரவு அளித்து உள்ளீர்கள் என idumbavanam karthik பேசினார். அதற்கு ராஜ்மோகன் முதலில் ஆதவ் அர்ஜுனா அப்படி கூறவில்லை என முட்டு கொடுத்து வந்தார். பின்னர் idumbavanam karthik அடித்த அடியில் ஆதவ் அர்ஜுனா சொல்வதை எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர் யார், அவர் கருத்தை நாங்கள் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தலைவர் சொன்னால் தான் கேட்போம் என ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராகவே பேசி இடும்பாவனம் கார்த்திக்கிடம் சரண்டராகி உள்ளார் ராஜ்மோகன்.